Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க, என்னடா நம்ம நிஷா வெண்பா குட்டியை கூப்பிட்டு போகிறாங்களா? ஆமாங்க, நம்ம நிஷாவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சுங்க. வெண்பா குட்டி இப்படி தான் அவங்க அம்மாவை தேடி வந்திருக்கா, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண வந்து வீட்டில் இங்கே வந்து உட்காந்துருக்கா, வீட்டிலேருந்து மிஸ் ஆகிட்டான்ற விஷயம் தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம நிஷா வராங்க. நிஷா வந்துட்டு நம்ம வெண்பா குட்டியை கூப்பிட்டு போகிறதுக்காக பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டிக்கு சொல்கிறாங்க, நான் எங்கள் அம்மா கிடைக்காம வரமாட்டேன், நான் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம நிஷா, இல்லை வெண்பா நான் பார்த்துக்கிறவா, மல்லி எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும், நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்ல உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இன்ஸ்பெக்டர் வந்துன்னு, இல்லை மேடம் அப்படி அனுப்ப முடியாது, இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க அப்பா வந்து தான் கூப்பிட்டு போகணும், உங்ககிட்ட நான் அனுப்ப முடியாது, நீங்கள் யார் இவங்களுக்கு அதை சொல்லுங்கன்னு கேட்க அவங்க சொல்கிறாங்க, நான் இவளோட சித்தி, என்னோடய அக்கா பொண்ணு தான் இவங்க, என்னோடய அக்கா இறந்துட்டாங்க, என்னோடய மாமாவுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணாங்க, அதில் கொஞ்சம் பிரச்சனையாகி என்ன அவங்களோட ஒய்ஃப் வந்து ஒழுங்காக பார்த்துக்கிறதில்ல, என் மல்லியை வந்து வெண்பாவை ஒழுங்காக பார்த்துக்கிறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இதை சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம இன்ஸ்பெக்டர், இல்லை பிரச்சனை இல்லை, வெண்பா இங்கே இருக்கட்டும், நீங்கள் என்ன தான் இருந்தாலும் அவங்க அப்பா வரட்டும், நான் அமுச்சு விட்றேன், குழந்தையோட விருப்பம் இல்லாமல் கூப்பிட்டு போகக்கூடாது, நீங்கள் எதுவும் குழந்தையோட மனசை கலைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்ம நிஷாந்தி விடுவாங்களா? இல்லை நான் கூப்பிட்டு போகிறேன், பிரச்சனை இல்லை, நான் யாருக்கும் என்னாலையும் ப்ரூவ் பண்ண விரும்புகிறேன், பிரச்சனை இல்லை, நான் கூப்பிட்டு போகிறேன்னு இப்படியே ஒத்த கால் நிற்கிறாங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி, இல்லை நான் மல்லி அம்மா இருந்தால் தான் வருவேன், அது நான் இங்கே இருக்க அங்கிள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம போலீஸும், இல்லைங்க அவங்க அம்மா வந்த பின்னாடி அனுப்புகிறேன், நீங்கள் அவங்க அப்பாவோட நம்பர் கொடுங்க, அவர் கால் பண்ணி பேசணும்னு சொல்ல இவங்க உடனே சரி கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் என்னடா ஏன் போடுறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ தான் அந்த டிப்ரெஷன் குறைஞ்சி சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக வந்து உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். ஸோ அதனால் எப்போ நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துட்றாங்க. உடனே நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இப்படி தான் இங்கே இருக்கா, என்ன பண்ணலான்னு கேட்க, நீ அங்கேயே வச்சுக்கோங்க நான் வந்து கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது வரைக்கும் நம்ம நிஷாந்தி சும்மா இருப்பாங்களா? எப்படா வெண்பா வருவா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம நிஷா. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குங்க. விஜய் வர்ற வரையும் வெண்பா ஸ்டேஷனில் இருப்பாங்களா, இல்லை நம்ம நிஷா கூப்பிட்டு போயிடுவாங்களா? கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்களா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா வெண்பா குட்டி மேலே உயிராக தான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னென்னா அவங்க கூட இருக்கணும், அவங்க அப்பா கூட இருக்கக்கூடாது. இது மட்டும் தான் அவங்களோட டார்கெட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஏற்கனவே விஜய் மல்லி பிரச்சனை, இப்போ இப்படி ஒரு பிரச்சனை. விஜய் இதை எப்படி தாங்குவார்னு எனக்கு தெரியலைங்க. ஏற்கனவே மல்லியை விட்டு பிரிஞ்சிட்டாரு, இப்போ வெண்பா குட்டியும் பிரிஞ்சிட்டா அவரோட நிலைமை என்ன, என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிட்டு போங்க. நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடும்போது அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி பொண்ணு பார்க்க வந்த அரவிந்தோ கழுத்தில் தாலி வந்துச்சு இல்லையா, அதை அவர் கவனிக்கலைங்க. உடனே அவங்க தாலி டக்குன்னு தூக்கி உள்ளே சொருகிறாங்க. ஸோ இவர் பார்க்கல, அதனால் அந்த லவ் ஃப்ளோவில் அந்த மூடில் அப்படியே போயிடுறாருங்க. அவருக்கு ஒரே ஹாப்பி தான், பட் மல்லிக்கு தான் பெரிய அடி. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, see you, bye.